Anandam Silks செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
அண்மை செய்தி. கொடைக்கானலில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகளில் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். அந்த சோதனையில் கஞ்சா பொட்டலங்களும் போதை காளான்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், இந்த சோதனையானது எதற்காக நடத்தப்பட்டது? எவ்வளவு நேரமாக இந்த சோதனையானது நடந்து கொண்டிருக்கிறது? முழு விவரம் ஹரிஹரன்.
சர்வதேச சுற்றுலா தலமான கொடைக்கானலுக்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகள் வருகை வருடம் முழுவதும் அதிகரித்து காணப்பட்டது. நகர்ப்பகுதிகளில் உள்ள தங்குவிடுதிகளில் சுற்றுலா பயணிகள் தங்காமல் மேல்மலை கிராமங்களான பூம்பாறை, மன்னவனூர், பூக்கால், கிராவரை உள்ளிட்ட மலை கிராமங்களில் உள்ள அனுமதியின்றி ஆபத்தான முறையில் இயங்கி வரும் மண் வீடு, A frame house, dome house, tent கூடாரங்கள் உள்ளிட்டவையில் ஆபத்தான முறையில் சுற்றுலா பயணிகள் தங்கி வருகின்றனர். மேலும் இங்கு போதை வஸ்து பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து கொடைக்கானல் கோட்டாட்சியர் சிவராமன் தலைமையில் இன்று காலை காவல்துறை, சுற்றுலா ஊரக உள்ளாட்சித்துறை அதிகாரிகளிலிருந்து இன்று காலை முதல் மேல்மலை பகுதியில் உள்ள தங்கும் விடுதிகளில் சோதனை சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக கொடைக்கானல் பூக்கால் மலை கிராமத்தில் உள்ள மலை உச்சியில் அமைந்துள்ள அரசு வருவாய் நிலையத்தில் அமைக்கப்பட்ட நான்குக்கும் மேற்பட்ட மண் வீடுகளில் சுற்றுலா பயணிகள் தங்கி அறைகளில் தங்கியிருந்து சோதனை செய்ததில் சோதனை செய்ததில் அந்த உரிமையாளர் வைத்திருந்த கஞ்சா பொட்டலங்கள், போதை காலங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த மண் வீட்டில் சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதன் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கொடைக்கானல் பூம்பாறை கிராமத்தில் உள்ள அனுமதியின்றி பூட்டி சீல் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த சோதனையானது நடைபெறும் எனவும் அனுமதியின்றி அமைப்பவர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கோட்டாட்சியர் தெரிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
ஆனந்தம் சில்க்ஸ் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.